அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. லக்னத்திற்கு 8ஆம் அதிபதி லக்னத்திற்கு 4ஆம் இடத்தில் உள்ள ஜாதகருக்கு வீடு கட்ட தடைகள் இருக்கும். தாயாருக்கு உடல்நல குறைபாடுகள் இருக்கும். கல்லூரி படிப்புக்கு செல்வதில் தடைகள் ஏற்படும். இவர்களுடைய வாகனங்கள் அடிக்கடி பழுதாகும். இவர்கள் பழைய வாகனம் வாங்கக்கூடாது. மேலும் இவர்கள் உஷாராக இல்லாவிட்டால் இவர்கள் சொத்தை மற்றவர்கள் அபகரித்து கொண்டு அனுபவிப்பார்கள். இவர்கள் வீட்டிற்கு அருகில் பெட்ரோல் பங்க், குவாரி ஏதேனும் இருக்கும். முன்பின் அறிமுகமில்லாதவர்களுக்கு தங்களுடைய வீட்டை இவர்கள் வாடகைக்கு விடக்கூடாது. வெளியூரில் ஹாஸ்டலில் தங்கி இவர்கள் படிப்பது மிகவும் நல்லது. நண்பர்களே, என்னுடைய வின்னர் ஜோதிடம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்கள் உறவுகளுடன் பகிருங்கள்.